அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி அம்மன் பாடல். ஓம் அங்கையர்கண் அம்மையே போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி, ஓம் அருமறையின் வரம்பே போற்றி, ஓம் அறம் வளர்க்கும் அம்மையே போற்றி, ஓம் அரசலங்குமரியே போற்றி, ஓம் அப்பர் பிணி மருந்தே போற்றி, ஓம் அமுத நாயகியே போற்றி, ஓம் அருந்தவ நாயகியே போற்றி, ஓம் அருள் நிறை அம்மையே போற்றி, ஓம் ஆலவாய்க்கரசியே போற்றி, ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே போற்றி, ஓம் ஆதியின் பாதியே போற்றி, ஓம் ஆலால சுந்தரியே போற்றி, ஓம் அந்தக வல்லியே போற்றி, ஓம் இளவஞ்சி கொடியே போற்றி, ஓம் இமயத்தரசியே போற்றி, ஓம் இடம்பத்தோன் துணையே போற்றி, ஓம் ஈஸ்வரியே போற்றி, ஓம் உயிர் ஓவியமே போற்றி, உலகம்மையே போற்றி, ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி, ஓம் என் திசை வென்றோய் போற்றி, ஓம் ஏகன் துணையே போற்றி, ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி, ஓம் ஐயன் தீர்ப்பாய் போற்றி, ஓம் ஒப்பில்லா அமுதே போற்றி, ஓம் ஓங்கார சுந்தரியே போற்றி, ஓம் கற்றோர் கினியோய் போற்றி, ஓம் கல்லார்க்கும் கினியோய் போற்றி, ஓம் கடம்பவன் சுந்தரியோய் போற்றி, ஓம் கலியாண சுந்தரியே போற்றி, ஓம் கனகமணி குன்றே போற்றி, ஓம் கற்பின் அரசியே போற்றி, ஓம் கருணை ஊற்றே போற்றி, ஓம் கல்விக்கு வித்தே போற்றி, ஓம் கனகாம்பிகையே போற்றி, ஓம் கதிரொளி சுடரே போற்றி, ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி, ஓம் காட்சிக்கினியோய் போற்றி, ஓம் காலம் வென்ற கற்பகமே போற்றி, ஓம் கிளியேந்திய கரத்தோய் போற்றி, ஓம் குலச்சிறை காத்தாய் போற்றி, ஓம் குற்றம் பொறுக்கும் குணமே போற்றி, ஓம் கூடற் கலாப மயிலே போற்றி, ஓம் கோல பசுங்கிளியே போற்றி, ஓம் சக்தி வடிவே போற்றி, ஓம் சங்கம் வளர்த்தாய் போற்றி, ஓம் சிவகாம சுந்தரியே போற்றி, ஓம் சித்தந்த தெளி சித்தந்தெளிவிப்பாய் போற்றி, ஓம் சிவானந்த வல்லியே போற்றி, ஓம் செந்தமிழ் தாயே போற்றி, ஓம் செல்வத்துக்கரசியே போற்றி, ஓம் சேனை தலைவியே போற்றி, ஓம் ஞானாம்பிகையே போற்றி, ஓம் ஞான பூங்கோதையே போற்றி, ஓம் தண்டமிழ் தண்டமிழ் தாயே போற்றி, ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி, ஓம் திருநிலை நாயகியே போற்றி, ஓம் தீந்தமிழ் சுவையே போற்றி, ஓம் தெவிட்டாத தெள்ளமுதே போற்றி, ஓம் தென்னவன் செல்வியே போற்றி, ஓம் தேன்மொழி அம்மையே போற்றி, ஓம் தையல் நாயகியே போற்றி, ஓம் நற்கினி சுவையே போற்றி, ஓம் நற்றவ தோ கொழுந்தே போற்றி, ஓம் நல்ல நாயகியே போற்றி, ஓம் நீலாம்பிகையே போற்றி, ஓம் நீதிக்கரசியே போற்றி, ஓம் பழமறை கரு குருந்தே போற்றி, ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி, ஓம் பவள கிளியே போற்றி, ஓம் பல்லுயிர் தாயே போற்றி, ஓம் பசுபதி நாயகியே போற்றி, ஓம் பாகம் பிரியா அம்மையே போற்றி. ஓம் பாண்டியரின் தேவியே போற்றி. ஓம் பார்வதி அம்மையே போற்றி. ஓம் பிறவி பிணியே போற்றி. ஓம் பெரிய நாயகியே போற்றி. ஓம் பொன்மயில் நா பொன்மயிலாம்பிகையே போற்றி. ஓம் பொற்கொடி அன்னையே போற்றி. ஓம் மயில்துவசன் மகளே போற்றி. ஓம் மங்கள நாயகியே போற்றி. ஓம் மழலை கிளியே போற்றி. ஓம் ம மாயோன் தங்கையே போற்றி. ஓம் மாணிக்க வல்லியே போற்றி. ஓம் மீனவர் கோன் மகனே போற்றி. ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி. ஓம் முக்கு முக்கண்ட சுடர் விடுதே போற்றி. ஓம் வடிவள வடிவழகாம்பிகையே போற்றி. ஓம் வையகம் வாழ் வாழ்விடப் போய் போற்றி. ஓம் அம்மையே அம்பிகை போற்றி போற்றி. ஓம் அங்கையர்கண் அம்மையே போற்றி போற்றி. ஓம் மீனாட்சி தாயே போற்றி போற்றி. நன்றி.